வணக்கம். இன்றைக்கி நம்ம Magale Marumagale சீரியலில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு ஸ்பெஷாலிட்டி கொடுக்குற மாதிரி ஒரு சில சீன்ஸை வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் சிக்கிறது யார் அப்படின்னாக்கா வந்து பாண்டி பையன் சிக்கிறான். பின்ன இந்த ஃபேமிலி நாச்சியார் வீட்டு ஃபேமிலி பையன். அவன் வந்துட்டு பொண்ணுங்களை ஆற்று குளிக்க போகிற பொண்ணுங்களை பின்பக்கமாக போயிட்டு தேடிட்டு இருக்கான். இப்போலாம் கையை வெட்டி போடுவாங்க. ஆனால் அந்த பையன் போகிறான். போய் பண்ணால் கடைசியாக வந்துட்டு ஒரு பொண்ணை போய் தட்டுறதுக்கு போகிறான். தட்ட போகும்போது கரெக்டாக நம்ம பிள்ளை வந்துட்டு கையை பிடிச்சி ரெண்டு இழுப்பு இழுத்துருது. இழுத்து ஷாக் ஆயிடுறான். ஷாக் ஆகிட்டு இல்லைங்க நான் பண்ண மாட்டேங்க அப்படி இப்படின்னு பயந்து நான் இது ஓடி போயிடுறான். அவ்வளோதான் அவன் அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து வீட்டில் அடிச்சு போட்டாங்க அப்படிங்கிறத அவங்க அம்மாட்ட பேசுகிறான். உடனே எந்த சிரிக்கிடா உன்னை அடித்தா அப்படின்னு அம்மாக்கள் பேசும்போது, இந்த மாதிரி அம்மாக்கள் தான் உலகத்தில் நிறைய குடும்பத்தை கெடுக்கிறது அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. இந்த மகனை தப்பு பண்ணுறான் அப்படின்னா மகனை கண்டிக்கிறதுக்கோ வக்கில்லாத அம்மாக்கள் தான் பல நேரங்களில் வந்துக்கிட்டு மகனை மேலே பாசம் காட்டுறேங்கிற பேரில் வந்துக்கிட்டு பண்ணுறது நிறைய நம்ம ஊரில் நடக்கும். எப்போவுமே எப்போவுமே அம்மாக்களுமே அவனோட சேர்ந்து தான் கெட்டு போயிட்டான்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர நம்ம பையன் கெடுத்துருப்பாங்கிறதோ நம்ம பையன் கெட்டு போகிறாங்கிறத பற்றியே கவலைப்பட மாட்டாங்க. எப்போவுமே அதில் தான் அவங்க பசங்க நிறைய வந்துட்டு வீம்பா போயிடுறது. அப்பாக்கள்கிட்ட வந்துட்டு அவன் பண்ணுற தப்பை மறைக்கிறது, அதுவும் அக்கா தங்கச்சி அம்மாக்கள்லாம் சேர்ந்து மறைக்கிறதெல்லாம் வந்துக்கிட்டு அவன் வாழ்க்கையை நல்லாக்கிறவனை கெடுக்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி தான் அந்த அம்மா வந்துக்கிட்டு அவனை சொல்லுது. அப்புறம் வந்துட்டு அந்த பொண்ணு சூடாமணி ஃபேமிலி என்னடான்னு கேட்டால், இல்லை இல்லை அரையவனா இல்லை, அவன் எவனோ தப்புன்ட்டு அடிச்சு போயிருக்கான், அந்த வெளியூர்காரங்க உனக்கு என்னடா வேலைன்னு சொல்லி தெரியாமல் சார் சந்தேகப்பட்டு அடிச்சு போட்டேன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி கதையை மாற்றிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த நிலையில் தரகத்தை வந்துட்டு அபிராமி நாச்சியார் வந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்து ஃபோட்டோஸ் பார்த்து இந்த ஃபோட்டோ பாருங்கள் அந்த ஃபோட்டோ பாருங்கன்னு சொன்னோன்னே உடனே இந்த குடும்பமெல்லாம் வந்துக்கிட்டு ரெண்டு குடும்பமும் வந்துட்டு பதறுது, யாருக்கு பொண்ணு பார்க்குறாங்க அப்படின்னு. ஒரு குடும்பம் பார்த்து பாண்டியோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னது பாண்டி தான் பெரியவன், அவனை விட்டுட்டு முத்துக்கு பொண்ணு பார்க்குறாங்க, என்னது பாண்டி பெரியவனா, முத்தா பார்த்தா அப்படி தெரியலையேப்பா அப்படின்னு நமக்கு தோணுது. அவனுக்கு பொண்ணு பார்க்கல அப்படின்னு. உடனே அங்கே இல்லை உங்களை தான் பொண்ணு தான் பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறாங்க போல இருக்குது, பொண்ணு பார்க்குறாங்க போல இருக்குது அப்படின்னு பேசி முத்துக்கு தான் பார்ப்பாங்க அப்படின்னு. முத்துக்கு பார்க்குறாங்களா, முத்துக்கு ஏன் பொண்ணு பார்க்குறாங்க அப்படின்னு உடனே இந்த பொண்ணு வேறு, அந்த பொண்ணு கொஞ்சம் ஓவராக தான் ஆக்ட் பண்ணுது, ஆட்டிடியூடு ரொம்ப ஓவராக ஆக்ட் பண்ணுறேங்கிற பேரில் போகுது. அது ஏனோ பொருந்தி போகவே இல்லை கதையில் அப்படின்னு தான் தோணுது. வந்து ஒரு ஒரு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு ஈக்குவலாக அந்த ஒரு பொண்ணை வச்சுருப்பாங்க, ஒரு சின்ன பொண்ணை முத்து படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஓரளவுக்கு ஈக்குவலாக பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. இந்த பொண்ணு வந்துக்கிட்டு அந்த பொண்ணு நடிக்கிற அளவுக்கு ஈக்குவலாக நடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். இல்லை அந்த பொண்ணு வந்து உடனே நானே கேட்குறேன் நானே கேட்குறேன் அப்படின்னு இந்த அலையுது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பொண்ணு போகுது. அப்புறம் உடனே அவங்க அம்மா இல்லை நான் கேட்குறேன் வந்து என்னம்மா என்ன இப்படி பண்ணுறீங்க, வேறு அப்புறத்தில் பொண்ணு பார்க்குறீங்கன்னு காமிச்சாங்க. அது பொண்ணு இல்லை, உன் பொண்ணு சூடாமணிக்கு தான் பையன் பார்க்குறான் அப்படின்னாக்கா, எதுக்கு என் மகள் தான் முத்துக்காரனா, முத்துக்காகலாம் கிடையாது, முத்துக்கு நான் வேறு பொண்ணை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். உடனே வந்து போய் அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ மிஸ்டர் சின்னத்தம்பி சின்னத்தம்பி நேற்றைக்கு தான் வீட்டுக்கு வந்தார் தெரியும், நான் சட்டம் மாற்றினாரா தெரியல, ஆனால் பார்த்தீங்கன்னா உலகத்தோட எல்லா முடிவுகளையும் அவரே எடுக்கிறேன் அப்படிங்கிறாரு. அந்த நூறு நூறு வருஷம் இந்த மாதிரி என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, என்ன ஐயாங்க சின்ன ஐயாங்க அப்படிங்கிறாரு. சின்னையா வந்து பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு மேலே. சின்னையாட்ட கேட்டால் சின்னையா வந்துட்டு நான் பொண்ணு பார்த்துட்டேன், ஆனால் வந்துட்டு அம்மா பொண்ணு பார்த்துட்டாங்க, அதனால் ஒன்றும் சொல்ல முடியாதுன்னா, இல்லை இல்லை நான் போய் சொல்கிறேன் அப்படின்னு நம்ம நூறு வருஷம் இந்த மாதிரி ஒரு குடும்ப விஷயத்தை தலையிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்னது பொண்ணு பார்க்குறீங்க, மாப்பிள்ளை அவர் ஒரு பொண்ணை பார்த்துட்டு பொண்ணை பார்த்துருக்கிறாரு, அந்த பொண்ணை கேட்காம எப்படி கலந்துக்காம முடிவு பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது சாரி கொஞ்சம் ஓவர்னு தான் தோணுது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.